இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு திருமணமான பந்தத்துல இருக்கிற ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சரி, அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போகும்போது அங்க வந்து அவங்களுக்குள்ள அந்த இது அதிகமாகல, அந்த டாமினேட் அதிகம், நீ என்ன என்னோட பெரிய ஆளா, நான் என்ன உன்னோட பெரிய ஆளா, அதனாலதான் மோஸ்ட்லி அது டைவர்ஸ்ல போய் நிக்கிற மாதிரி தோணுதா?
ஆமா, அதாவது நம்ம இப்போ ஒரு ஒரு ப இருபது வருஷ காலகட்டத்துக்கு முன்னாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பவுமே பெண்கள் மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, ஆண்கள் வெளியில சம்பாதிக்க போவாங்க. அப்போ ஒருத்தர் பலகீனமா இருப்பாங்க. பெண்கள் என்னன்னா எல்லா தேவைக்குமே ஆணை நம்பிதான் இருந்தாங்க. சோ இந்த கணவன் மனைவின்ற உறவுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் பலகீனமா இருக்கிறது கூட ஒற்றுமைக்கு வழிவகுக்குதுன்னு சொல்லலாம். அப்ப பலகீனமா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆண் வந்து அதிகமா பேசும்போது பெண் அந்த இடத்துல தன்னை குறைச்சிக்கிட்டு தன்னை வந்து ஓகே அவர் தான் குடும்பத்துக்கு எல்லாரும் பண்றாரு, ஓகே அவர் கொஞ்சம் கோவமா இருக்காரு, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ இப்ப என்ன ஆயிட்டான்னா ரெண்டு பேருமே பலமா ஆயிட்டாங்க, ரெண்டு பேருமே ஆளுமையா ஆயிட்டாங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்கன்றப்போ ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையை பூர்த்தி பண்ணிக்கணும்ன்ற நிர்பந்தம் இல்லை, சூழ்நிலையும் இல்லை. என்னாலையும் சம்பாதிக்க முடியுது, உன்னாலையும் சம்பாதிக்க முடியுதுன்றப்போ என்ன நீ அடக்காத, நான் உன்னை அடக்க விரும்பல, நீ என்ன வந்து என்னோட ஃப்ரீடம்க்கு விடு அப்படிங்கும் போதுதான் அந்த ஈகோ ஸ்டார்ட் ஆகுது, அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் பலகீனமா வேலைக்கு போகாம இருக்கிறது கூட அந்த குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு விதத்துல நல்லதுதானாலும் இன்னைக்கு விற்கிற விலைவாசியில இருவருமே வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்காங்க. அப்போ அந்த நிர்பந்தத்தை அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓகே ரைட்டு, நீ சம்பாதிக்கிறதும் இங்க முக்கியம், நான் சம்பாதிக்கிறதும் இங்க முக்கியம்தான், இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஏன் ஈகோவா இருக்கணும், நான் விட்டு கொடுத்து போறேன், நீ இந்த விஷயத்துல விட்டு கொடுத்து போன்னு பேசி அவங்களுக்குள்ள முடிச்சுக்கிட்டா அது ஒரு சுமூகமான ஒரு குடும்ப புரிதலா போயிடும். அது டிவோர்ஸ் வரைக்கும் போகாது. ஆனா நான் உன்னை தாண்டி நான் சம்பாதிக்கிறேன், என்ன நீ என்ன கேட்கறது அப்படின்னு அங்க ஒரு போட்டியோ ஒரு ஈகோவோ ஸ்டார்ட் ஆகும்போது கண்டிப்பா அந்த திருமணம் முறிவுல முடியுது.
ஒரு பத்து வருஷமோ ஒரு அஞ்சு வருஷமோ வந்து ஒரு திருமண பந்தத்துல ஒரு அந்யோன்யமா இருந்த ஒரு கப்புள்ஸ் வந்து அவங்களுக்கு இல்லாத அந்த புரிதல் வந்து உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்கும்போது வந்துரும் நீங்க நினைக்கிறீங்களா?
வந்துரும்ன்றதை விட நம்ம அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு கிரியேட் பண்றோம்.
ம்.
அதாவது ஒரு திருமணம் திருமணமான தம்பதிகள் தனக்கு கவுன்சிலிங், கப்புள் கவுன்சிலிங் எடுத்துக்கணும்னு வராங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு எடுத்துக்கக்கூடிய நேரம்னு பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் எடுத்துக்கிறோம். ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்ல அவங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷ காலகட்டமா அவங்களுக்குள்ள இருந்த பந்தங்கள், அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்களுடைய பிரச்சனைகளை பத்தி அவங்க தெளிவுபடுத்திக்க முடியாம தான் நம்ம கிட்ட வராங்க. அப்போ அந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு தெளிவுபடுத்தி எங்க எந்த விஷயத்த நீங்க விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்கறதுனால நீங்க எதுவும் கெட்டு போக போறதில்ல, எந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கைன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் துணைன்றதோடைய இம்பார்ட்டன்ஸை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பல எக்ஸ்பீரியன்ஸான விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு அவேர்னஸ் ஏற்படும். அந்த குடும்ப வாழ்க்கையுடைய முக்கியத்துவம் புரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பா அதை சேர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒண்ணுமே தெரியாம ரெண்டு பேரும் ரெண்டு பிரச்சனைகளுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் பத்தின தீவிரம் தெரியாது, தெளிவுபடுத்திக்க முடியாது. அப்போ அது ஆலோசனையும் வரும்போது ரெண்டு பேரையும் தனித்தனியா பேசும்போது, ரெண்டு பேருடைய விஷயங்களையும் நம்ம தனித்தனியா ஷேர் பண்ணும்போது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு விவரிக்கும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பா இந்த வாழ்க்கையை சரிப்படுத்தி இந்த குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்களுக்குள்ள நம்ம உருவாக்க முடியும்.
இல்லை, இப்போ இந்த ஒரு ரெண்டு கப்புள்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கூட, டைவர்ஸ் விவாகரத்துக்கு கோர்ட்டுக்கு போகும்போது கூட என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு ஆறு மாசமும் ஒரு ஒரு வருஷமும் டைம் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு நீங்க வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து அதுக்கப்புறம் வாங்க நாங்கள் டைவர்ஸ் கொடுக்குறங்க மாதிரி தான் அவங்க சொல்றாங்க இல்லையா?
ம் ம் ம்
அதான் கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷமா சேர்ந்து இருந்த ஒரு ஒருத்தங்க தான் மறுபடியும் கோர்ட்டுக்கு விவாகரத்துக்கு போகும்போது அந்த ஆறு மாசத்துல அந்த ஒரு வருஷத்துல அவங்களுக்கு என்ன பெருசா மாற்றம் வந்துட போகுது?
மாற்றம் வந்துராதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதே நேரம் வந்துரும் கண்டிப்பா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
ஒரு சிலர் வந்து தீர்மானமா இருக்கக்கூடிய ரெண்டு கப்பிள்ஸ்ல ரெண்டுல ஒருத்தர் கணவனோ மனைவியோ தீர்மானமா இந்த வாழ்க்கையில இருந்து நான் வெளியில வர மாதிரி தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தீர்மான முடிவுல இருக்காங்க. வேற ஒரு அஃபேர்ல இருக்காங்க, டோட்டலி அதுல திருமணம் பண்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, இந்த துணையோட வாழ முடியாதுன்ற கண்டிஷன்லாம் சில சில பிரச்சனைகள் இருக்கு. ஒரு சில பிரச்சனைகள் அந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பிரிவுக்கு தான் வழிவகுக்கும்ன்றத நம்ம சில ஆலோசனையில கூட அதை நம்ம தவிர்க்க முடியாது. அவங்கள வந்து ஆறு மாசம் ஒரு வருஷத்துல அந்த விஷயத்த மனசை மாத்திர முடியும் அப்படின்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. அது முழுக்க முழுக்க அவங்களுடைய விருப்பம் தான்.
ஆமா, இவங்க அவசரப்பட்டு எடுக்கிற இந்த முடிவுனால, இந்த விவாகரத்து போன்ற முக்கியமான ஒரு சென்சிட்டிவான விஷயத்தால அவங்களோட குழந்தைகள் பாதிக்கப்படுறங்கிறத ஏன் பெருசா அவங்க எடுத்துக்கிறது இல்லை? இவங்களோட சுயநலத்தை மட்டும் தானே இவங்க பாக்குறாங்க. ஒரு சடனா ஒரு விவாகரத்துக்கு போகும்போது அவங்கள நம்பி இருக்கிற அந்த பேரண்ட்ஸ், பேரண்டிங்கை நம்பி இருக்கிற குழந்தைகளுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வருங்கிறத அவங்க ஏன் ஃபீல் பண்றது இல்லை?
ஃபீல் பண்றது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நம்ம சொல்லுவோம், ஆனா குழந்தைகளை வந்து நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா கணவனுக்கும் மனைவிக்கும் எதே மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு நம்ம விவாதம் பண்ணும்போது அதை விவரிக்கும் பொழுது அது ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்துக்குள்ளேயே வாழ முடியாத சூழ்நிலைக்கு உள்ள பிரச்சனையா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கணவர் வந்து ஒரு ரொம்ப ட்ரிங்க்ஸ் அடிக்ஷன்ல இருக்காரு, அவரால் ஒரு குடும்பத்தை நல்லபடியா கொண்டே போக முடியாது, இல்ல ஒரு மனநல பாதிப்புல இருக்காரு, மனைவியை வந்துட்டு தினமும் அடிக்கிறாரு ஆர் துன்புறுத்துறாரு, அதை வந்து குழந்தைகள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது ஒரு நல்ல குடும்ப சூழ்நிலையில அந்த குழந்தைகள் வளர போறதே இல்லை. அவரை திருத்த முடியுமா மாத்த முடியுமான்ற முயற்சிகளையும் அவங்க பண்ணி பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் டிவோர்ஸ்னு ஒரு விஷயத்த பண்ணியாவது நிம்மதியாவது தனியா வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. அப்ப அதே மாதிரியான பிரச்சனைகளுக்கு குழந்தைகளை பத்தின வாழ்க்கையை பத்தின குழந்தைகள் வாழ்க்கை இப்படி பண்ணியாவது நல்லா இருக்கட்டும்னு தானே முடிவெடுப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் எதுவும் நம்ம பண்ண முடியாது. ஸோ ரெண்டு பேருமே வாழ முடியாத அளவுக்கு ரெண்டு பேருடைய கேரக்டர்ஸும் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. குழந்தைகள் எதிர்காலத்தெல்லாம் நினைக்க முடியாது. ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு நிம்மதி இல்லாம இருப்பாங்க. அதுக்கு பிரியறதே நல்ல விஷயம்தான். ஆனா வாழ முடியாத அளவுக்குலாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் ஒரு ஈகோ பிரச்சனை தான், ரெண்டு பேருக்கும் போட்டி தான், ஃபினான்ஷியல் பிரச்சனை தான், குடும்ப பிரச்சனைகள் தான். அப்படிங்கிறப்போ அதை பேசி தீர்த்துக்கலாம், குழந்தைகளை நினைச்சு பார்க்கலாம்.
இல்லை, இப்போ அந்த விவாகரத்தானதுக்கு அப்புறம் அந்த மனைவியோ கணவனோ இன்னொரு கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்கனவே இந்த இருந்த குழந்தை வந்து அந்த புது நபரை வந்து எப்படி ஏத்துப்பாங்க? அந்த ஏத்துக்கிறத பக்குவம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஹ் ஏத்துக்கிற பக்குவம் வந்து உடனே வராது. ஆஹ் அதை தைரியமா எடுக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய பெண்ணுடைய அதாவது ஒரு பெண் குழந்தையை பெத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு அம்மாவாக இருந்தா கண்டிப்பா ரொம்ப யோசிப்பா. இன்னொரு கணவரை வந்து நம்ம திருமணம் பண்ணும்போது அது தன்னை மகளா ஏத்துப்பாரா, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற அச்சம் கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு டி ஒரு சின்ன வயசுலயே விவரம் தெரியாத ஒரு கை குழந்தையிலேயே ஒரு மறு திருமணம் பண்றாங்க அப்படின்னா அது வந்து தன்னுடைய அப்பாவாவே அதை ஏத்துக்கிட்டு வளரக்கூடிய சூழ்நிலையில வளர்ந்துரும். பட் ஆனா அதுவுமே நிறைய திருமணங்கள் தோல்வியில முடிஞ்சிருக்கு. இரண்டாவது திருமணங்கள் ரிஸ்க் எடுத்து அந்த பெண் குழந்தையோ அந்த ஆண் குழந்தையோ தன்னுடைய குழந்தைய நான் ஏத்துக்கிறேன்லாம் அவங்க வந்து கமிட் ஆகி திரும்பவும் அந்த குழந்தையும் அவங்க மதிக்காம பாசம் கொடுக்காம திரும்பவும் ஏன்டா இன்னொரு இரண்டாவது திருமணத்துல இறங்கணும், இது நமக்கு தேவையான்னு நினைச்ச தம்பதிகளுமே ஆலோசனைக்கு வந்திருக்காங்க. தவறான முடிவு, நான் இரண்டாவது திருமணம் பண்ணிட்டேன், என்னுடைய குழந்தைய அவருடைய குழந்தையா அவர் பார்க்கல, நான் அதுக்கு திருமணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம், இப்ப இந்த திருமணத்துல இருந்து வெளியில வரலாம்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகளுமே வராங்க. ஸோ அது மாதிரியும் நடக்குது.
இப்போ நீங்க ஆலோசனை கொடுத்ததுல ரொம்ப ஹைலி ரெஸ்பெக்டான இல்லைன்னா வந்து ரொம்ப குழப்பமான ஒரு கேஸ்னா இந்த தம்பதிகள் விவாகரத்துல எதுவா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
ரொம்ப குழப்பமான கேஸ்னா தம்பதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கணவர் ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருப்பாரு.
ம்.
அதை மனைவி முதல்ல பிரச்சனையா கொண்டு வருவாங்க. எங்க ரெண்டு பேருக்குள்ள இதை பேசி தீர்த்து வைங்க, அவர் அறவாய் அறவே அந்த உறவுல இருந்து வெளியில வரணும், ஆஹ் வந்தா நான் அதை வந்து நான் சேர்ந்து வாழ விரும்புறேன், திரும்ப அவர் அந்த உறவுல ஈடுபடக்கூடாது, எனக்கு உண்மையா இருக்கணும்னு பிரச்சனைகள் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி ஆண்களுமே கொண்டு வருவாங்க. ஆண்களுமே என்னுடைய மனைவி வேற ஒரு அஃபேர்ல இருக்கா, அது எனக்கு தெரிய வந்துருச்சு, அதை நான் சரி பண்ணிக்கிட்டு வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்த ச கேசஸ் வந்து நிறைய நான் சக்சஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். திரும்ப மனம் வந்து ஒரு தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் நம்பிக்கை வீட்டும் நம்பிக்கை ஊட்டும் விதமா நடந்துகிட்ட கப்புள்ஸ் மாதிரி குடும்பங்கள் சரியானதும் நான் பண்ணி கொடுத்துருக்கோம்.